அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் மகத்தான கிருபையினால் புனிதம் நிறைந்த பெருநாள் தொழுகையை நபி வழி அடிப்படையில் நாம் நிறைவேற்றிவிட்டு இங்கே அமர்ந்திருக்கிறோம். இது புனிதமிக்க துல்ஹஜ் என்கிற மாதம். இந்த மாதத்தில் முஸ்லிம்கள் உலகளாவிய அளவில் ஈடுபடக்கூடிய பல்வேறு வணக்க வழிபாடுகளின் பின்னணியில நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இருக்கிறார்கள். இந்த மாதத்தில் செய்யப்படுகிற புனிதம் நிறைந்த ஹஜ் என்கிற வணக்க வழிபாட்டை எடுத்துக்கொண்டால் அதில் ஹஜ் மற்றும் உம்ரா செய்யக்கூடிய நபர்கள் ஈடுபடக்கூடிய சஃபா மருவா என்கிற இரண்டுக்கும் மத்தியில் சஈ செய்வது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய குடும்பத்தாரை பின்பற்றித்தான். அதே போல ஹாஜிகள் குறிப்பிட்ட தினத்திலே கல்லறியக்கூடிய ஒரு வணக்க வழிபாட்டிலே ஈடுபடுவார்கள். அந்த வணக்க வழிபாட்டின் பின்னணியிலேயும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய குடும்பத்தார்கள் தான் இருக்கிறார்கள். ஹஜ்ஜில் இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, ஹஜ்ஜில் ஈடுபடாத ஏனைய பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்களாக இருந்தாலும் அவர்கள் நிறைவேற்றக்கூடிய குர்பானி என்கிற வணக்க வழிபாட்டின் பின்னணியிலேயும் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களினுடைய காரணம்தான் அமைந்திருக்கிறது. இப்படி உலகளாவிய அளவில் முஸ்லிம்கள் இந்த மாதத்தில் ஈடுபடக்கூடிய பல்வேறு வணக்க வழிபாடுகளுக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களினுடைய வரலாற்று நிகழ்வினை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் காரணமாக அமைத்திருக்கிறான். அது மாத்திரமில்லாமல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு ரப்புல் ஆலமீன் உத்தரவிடுகிறான், இத்தபிஉ மில்லத்த இப்ராஹிம ஹனீஃபா, களப்பற்ற முறையில் சத்தியத்தின் வழி நின்ற இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மார்க்கத்தை நீங்கள் பின்பற்றுவீராக. இந்த ஒரு வார்த்தை திருக்குர்ஆனில் இடம்பெற்றிருக்கிற இந்த ஒரு வார்த்தையே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் எவ்வளவு சிறப்பிற்குரியவர்களாக திகழ்ந்தார்கள், எவ்வளவு மேன்மைக்குரிய அந்தஸ்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களை வைத்திருக்கிறான் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு. திருக்குர்ஆனிலே நீங்கள் பார்த்தால் நபிகள் நாயகம் அவர்களுக்கு வேறு எந்த ஒரு நபரையும் பின்பற்ற வேண்டும் என்கிற உத்தரவு பிறப்பிக்கப்படவில்லை. நபிகள் நாயகம் அவர்களுக்கும் சரி, அவர்களின் உம்மத்தினராகிய நமக்கும் சரி, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வழிமுறையை, அவர்களின் மில்லத்தை, அவர்களின் மார்க்கத்தை பின்பற்ற வேண்டும் என்கிற ஒரு உத்தரவை திருக்குர்ஆனில் பிறப்பி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இன்றிலிருந்து சுமார் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்து மறைந்த ஒரு நபர். ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்து மறைந்த ஒரு மனிதரின் வாழ்வியலை, அவர்களுடைய வழிகாட்டு நெறிமுறையை, வழிபாட்டு முறைமைகளை மறுமை நாள் வரையிலையும் வரவிருக்கிற முஸ்லிம்கள் அனைவர்களும் பின்பற்ற வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லியிருக்கிறான் என்றால், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் சூட்டியிருக்கிற பல்வேறு மணி மகுடத்திலே பல்வேறு சிறப்புகளிலே ஒரு தனிச்சிறப்பு வாய்ந்த ஒன்று. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இவை இந்த சிறப்புகள் மாத்திரமல்ல, நபிகள் நாயகம் அவர்களும் ஏராளமான சிறப்புகளை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சொல்லியிருக்கிறார்கள்.
ஒரு முறை ஒரு மனிதர் நபிகள் நாயகத்திடம் அவர்களிடம் ஒரு கோரிக்கையை முன்வைக்க வருகிறார்கள். அப்போது நபிகள் நாயகத்தை எவ்வாறு அழைக்கிறார் என்றால், யா ஹைரல் பரியா, மனித குலத்தில் மிகச் சிறந்தவரே என்று நபிகள் நாயகத்தை அழைக்கிறார்கள். உடனடியாக நபிகள் நாயகம் அவர்கள் அங்கேயே மறுப்பு தெரிவித்துவிட்டு, மனித குலத்தில் மிகச் சிறந்தவரே என்று என்னை அழைக்காதீர், இந்த சிறப்புக்கு சொந்தக்காரர் நம்முடைய மூதாதையர் இப்ராஹிம் அவர்கள் மாத்திரம்தான். தாக்க இப்ராஹிம், இந்த சொல்லை கொண்டு ஒருவரை அழைக்க வேண்டும் என்றால் அதற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மாத்திரம்தான் தகுதி படைத்தவர்கள், அவர்களை தவிர வேறு எவரையும் என் முதல் கொண்டு நீங்கள் அழைக்காதீர்கள் என்று சொன்னார்கள். இது மாத்திரமல்ல, இன்னும் நபிகள் நாயகம் அவர்கள் மறுமையினுடைய நிகழ்வுகளை பற்றி நமக்கு எடுத்துச் சொல்கின்ற பொழுது, மறுமை நாளிலே எல்லா மனிதர்களும் ஒன்று திரட்டப்படுவார்கள், நிர்வாணமானவர்களாக இருப்பார்கள், செருப்பணியாதவர்களாக இருப்பார்கள். அலங்கோலமான நிலையில் இருக்கக்கூடிய அந்த நிலையிலிருந்து அவ்வளவு மயுக்ஸா யோமல் கியாமத்தி இப்ராஹிம், முதன் முதலாக ஒட்டுமொத்த மனித சமூகத்திலையும் முதலாவதாக ஆடை அணிவிக்கப்படுவது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்தான் என்று நபிகள் நாயகம் சொன்னார்கள். எல்லோரும் நிர்வாணமானவர்களாக இருக்கக்கூடிய நிலையில அல்லாஹ்வின் புறத்திலிருந்து முதலாவதாக ஆடை வழங்கப்பட்டு கௌரவிக்கப்படுவதும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களாகத்தான் இருக்கிறார்கள். இப்படி பல சிறப்புகள் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருக்குரானிலே தன்னுடைய தோழமைக்கு ஒருவரை தேர்வு செய்து கொண்டேன் என்று சொல்வதாக இருந்தால் இப்ராஹிம் நபியை மாத்திரம்தான் குறிப்பிடுகிறானே தவிர வேறு எந்த இறை தூதரையும் வேறு எந்த நல்லடியாரையும் அல்லாஹ் அவ்வாறு குறிப்பிடவில்லை. தன்னுடைய தோழமைக்கு தேர்வு செய்தான் என்கிற ஒரு சிறப்பையும் இப்ராஹிம் நபிக்கு அல்லாஹ் வழங்கியிருக்கிறான். இத்தனை சிறப்புகளையும் ஒருங்கே பெறுவதற்கு இப்ராஹிம்